மகாதேவர் திருவடி சரணம். மகாகுருநாதர் சர்வ சித்தர்களின் திருவடி சரணம். ஆன்மீக நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். ஆன்மீக நல்லுள்ளங்களே, நம்ம நமசிவய மந்திரத்தோட சக்தி நிலைகள், வேலை, அது எப்படி வேலை செய்யுது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம். நமசிவய மந்திரம் எண்ணிலடங்காத சக்திகள் நிறைந்தது. அதில் முன்ன 5 இது சொல்லியிருந்தேன், இப்போ ஒரு 5 இது சொல்லிடுறேன். இதோட பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? இதில் ஏற்கனவே பார்த்தது நமசிவய இது பார்த்துட்டோம். இப்போ அதே இதில் இப்போ அதுக்குண்டான பார்க்க போகிறது, இதுக்குண்டான திசை என்ன, இந்த நமசிவய மந்திரத்துக்கு உண்டான சக்கரம் என்ன, இதுக்குண்டான உறுப்பு என்ன, இதுக்குண்டான உலோகம் என்ன, இதுக்குண்டான சக்தி என்ன, இதுக்குண்டான கோள்கள் என்னன்னு நம்ம இப்போ ஒன்று ஒன்றா பார்த்துக்கலாம், சரிங்களா? இப்போ இதுக்குண்டான திசையை பார்ப்போம். இதுக்குண்டான நாக்குண்டான திசை கிழக்கு திசை, மாக்குண்டான திசை தெற்கு திசை, ஷீக்குண்டான திசை மேற்கு திசை, வாக்குண்டான திசை வடக்கு திசை, யாக்குண்டான திசை நடுப்பகுதி, சரிங்களா? இது திசைகளை குறிக்குது. அடுத்தது இதுக்குண்டான சக்கரம் என்னன்னா, நாக்குண்டான சக்கரம் நாற்கோணம், சரிங்களா? அதுக்கு அடுத்தது மாக்குண்டான சக்கரம் பிறை சக்கரம், அதுக்குண்டான சக்கரம் ஷீக்கு உண்டான சக்கரம் முக்கோணம், வாக்குண்டான சக்கரம் அருங்கோணம், யாக்குண்டான சக்கரம் வட்டம், சரிங்களா? அதுக்கடுத்து இதுக்கு உண்டான உறுப்புகள் நம்ம உடலில் இருக்கு இல்லைங்களா, அந்த உறுப்புகள் என்னென்ன குறிக்கும் அப்படின்னா, நாக்கு உண்டான உறுப்பு கால், நம்மளோட கால்களை குறிக்கிறது நா. மா வயிற்றுக்குண்டான உறுப்பு, சி நம்மளோட மார்பு பகுதி, வா நம்மளோட கண்டம் கழுத்து பகுதி, யாக்குண்டானது நம்மளோட 2 புருவ மத்திய பகுதி, சரிங்களா? அதுக்கு அடுத்தது இதுக்குண்டான உலோகங்கள் என்னன்னா, நாக்கு உண்டானது பொன், மாக்குண்டானது வெள்ளி, சீக்குண்டானது செம்பு, வாக்குண்டான உலோகம் வெண்கலம், யாக்குண்டான உலோகம் இரும்பு, சரிங்களா? இதுக்குண்டான சக்தி என்ன, சக்தி என்னென்னு பார்ப்போம். அதில் நாக்குண்டான சக்தி கிரியாசக்தி, மாக்குண்டான சக்தி ஞான சக்தி, சீக்கு உண்டான சக்தி இச்சாசக்தி, பாக்குண்டான சக்தி ஆதிசக்தி, யாக்குண்டான சக்தி பராசக்தி. இந்த மாதிரி எண்ணிலடங்காத சக்திகளும் பலன்களும் நிறைந்த இந்த நமசிவாயை பற்றி மேலும் நான் உங்களுக்கு தகவல் சொல்லிக்கிட்டே இருக்கேன். இப்போ கோள்கள் பற்றி பார்ப்போம். நாக்குண்டான கோள் குரு, மாக்குண்டான கோள் சுக்கிரன், சீக்குண்டான கோள் செவ்வாய், வாக்குண்டான கோள் புதன், யாக்குண்டான கோள் சனி. சரிங்களா? இந்த மாதிரி எண்ணிலடங்காத சக்திகள் நிறைந்த இந்த மகாமந்திரத்தோட ரகசியங்களை உங்களுக்கு நான் தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கேன். இதை பற்றி பயன்படுத்திக்கோங்க மக்கள். இதை கண்டு பயன்பெறணும். இதில் இருக்கிற ரகசியங்களை ரொம்ப ரொம்ப உணர்ந்து இந்த நமசிவய மந்திரத்தை நீங்கள் இமைய பொழுதும் நீங்காமல் உச்சரிக்கணுன்ற நல்ல நோக்கத்தோட சொல்கிறேன். இதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நம சிவாய.